இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கம்மி. வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி.
இந்தியா-பாகிஸ்தான் இடையே போரை தடுக்க அமெரிக்கா முயற்சி மேற்கொண்டு வருவதாகவும் இரு நாட்டு தலைவர்களுடன் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பன் வழங்க கேட்கலாம்.
வணக்கம் கீதா. பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்க இந்தியா தயாராகி வருகிறது. இந்த சூழலில் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் ஏற்படுவதை தடுக்க அமெரிக்கா முயற்சி மேற்கொண்டு வருகிறது. இதற்காக இரு நாட்டு தலைவர்களுடன் அமெரிக்கா தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. பஹல்காம் தொடர்பான நடவடிக்கைகளில் இந்திய அரசுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று பாகிஸ்தான் பிரதமருக்கு அமெரிக்கா அறிவுறுத்தியுள்ளது. காஷ்மீரில் கடந்த வாரம் நடைபெற்ற பஹல்காம் தாக்குதல் நாட்டையே உலுக்கி இருக்கிறது. சுற்றுலா சென்ற அப்பாவி மக்கள் இருபத்தி ஆறு பேரை தீவிரவாதிகள் சரமாரியாக சுட்டுக் கொன்றனர். இதற்கு பதிலடி கொடுக்கின்ற நடவடிக்கைகளிலே இந்தியா இறங்கி இருக்கிறது. இந்திய விமானங்கள் தங்கள் வான்பரப்பை பயன்படுத்தக்கூடாது என பாகிஸ்தான் இதன் அடிப்படையிலே தடை விதித்துள்ளது. அதே நேரத்தில் இந்திய வான்பரப்பில் பாகிஸ்தான் விமானங்கள் பறக்கவும் மத்திய அரசு தடை விதித்துள்ளது. இந்த நடைமுறை இருபத்தி மூன்றாம் தேதி வரை அமலில் இருக்கும் என்று இந்தியா தெரிவித்திருக்கிறது. இதனால் இரண்டு நாடுகளும் தங்களுடைய வான்வெளியை பரஸ்பரம் பயன்படுத்த முடியாத வகையில் நடவடிக்கைகளை எடுத்துள்ளன. மேலும் இந்தியா பாகிஸ்தான் இடையே எப்போது வேண்டுமானாலும் போர் வெடிக்கலாம் என்ற ஒரு பதற்ற நிலை உருவாகியுள்ளது. போரை தடுப்பதற்காக தற்போது அமெரிக்கா களம் இறங்கியிருக்கிறது. இரு நாட்டு தலைவர்களிடம் அமெரிக்கா தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப்பை போனில் தொடர்பு கொண்டு தாக்குதல் தொடர்பாக பாகிஸ்தானை கடுமையாக கண்டித்திருக்கிறார். பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப்பிடம் அவர் கூறுகையிலே, இந்தியா மேற்கொள்ளும் அனைத்து விசாரணை நடவடிக்கைக்கும் பாகிஸ்தான் முழு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இந்தியாவும் பாகிஸ்தானும் பதற்றங்களை குறைத்து தெற்காசியாவில் அமைதி மற்றும் பாதுகாப்பை பேணுவதில் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ இவ்வாறு பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பிடம் பேசியது மிகப்பெரிய ஒரு பரபரப்பான ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரிடமும் அவர் போனில் பேசியிருக்கிறார். பஹல்காம் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கலை தெரிவித்திருக்கிறார். தீவிரவாதத்தை ஒழிக்க இந்தியா எடுக்கின்ற நடவடிக்கைகளுக்கு அமெரிக்காவினுடைய ஒத்துழைப்பு தொடரும் என்றும் கூறியிருக்கிறார். பஹல்காம் தாக்குதலில் தொடர்புடைய குற்றவாளிகள், ஆதரவாளர்கள், சதித்திட்டம் தீட்டியவர்கள் அனைவரும் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்று ஜெய்சங்கர் அவரிடம் வலியுறுத்தியுள்ளார். இதை தனது எக்ஸ் தளத்திலும் ஜெய்சங்கர் பதிவு செய்திருக்கிறார். பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் மற்றும் இந்திய வெளியுறவுத்துறை செயலாளர் ஆகியோருடன் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ரூபியோ நடத்திய பேச்சுவார்த்தை குறித்து அமெரிக்க வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் டாமி புரூஸும் உறுதிப்படுத்தியிருக்கிறார். பஹல்காமில் நடந்த கொடூரமான தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு அமைச்சர் ரூபியோ தனது வருத்தத்தை தெரிவித்திருக்கிறார் என்றும், தீவிரவாதத்திற்கு எதிராக இந்தியாவுடன் ஒத்துழைக்க அமெரிக்காவுடைய உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளார் என்றும், தெற்காசியாவில் பதற்றங்களை தணிக்கவும் அமைதி மற்றும் பாதுகாப்பை பேணவும் பாகிஸ்தானுடன் இணைந்து பணியாற்றவும் அவர் இந்தியாவை அறிவுறுத்தியுள்ளார் என்றும் தெரிவித்திருக்கிறார். மேலும் பாகிஸ்தான் பிரதமர் ஷெரீப்புடன் பேசுகையில் இரு நாடுகள் இடையே ஏற்பட்டுள்ள பதற்றத்தை தணிக்கவும், நேரடி தகவல் தொடர்புகளை மீண்டும் தொடங்கவும், அமைதி மற்றும் பாதுகாப்பை நிலைநாட்டவும் இந்தியாவுடன் இணைந்து செயல்படுமாறு வலியுறுத்தியதாகவும் தெரிவித்திருக்கிறார். பஹல்காமில் நடந்த இந்த தாக்குதலை கண்டிக்க வேண்டியதன் அவசியத்தை பற்றியும் அப்போது அவர் கூறியிருக்கிறார். தீவிரவாதிகளுடைய கொடூரமான வன்முறை செயல்களுக்கு அவர்களை பொறுப்பேற்க வைப்பதில், இந்த நியாயமற்ற தாக்குதலை பற்றி விசாரிப்பதில் பாகிஸ்தான் அதிகாரிகள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார் என்று தெரிவித்துள்ளார். அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் ரூபியோவை தொடர்ந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் பீட் ஹெக்சேத்தும் இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். பீட் ஹெக்சேத் நேற்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கிடம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பஹல்காம் தாக்குதல் குறித்து கேட்டறிந்தார். உலகம் முழுவதும் தீவிரவாதத்தை தூண்டிவிட்டு நிலையற்ற தன்மைக்கு உள்ளாக்கும் ஒரு மோசமான நாடாக பாகிஸ்தான் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக ஐநாவிலே சொல்லப்பட்டுள்ள நிலையில், தொடர்ந்து கண்டனங்கள் குவிந்து வருகின்ற நிலையில் உலக நாடுகளுடைய பல்வேறு அரசியல் தலைவர்களும் பாகிஸ்தானுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கின்றனர். இந்த நிலையில் அமெரிக்கா இந்த பேச்சுவார்த்தையை தொடங்கி இருக்கிறது. போரை தடுப்பதற்காக களமிறங்கியிருக்கிறது. இரண்டு நாட்டு தலைவர்களுடன் மிகப்பெரிய ஒரு சமரச பேச்சுவார்த்தையை நடத்தியிருப்பது முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது.